மாஸ்டரின் ஆதரவு அப்படிங்கிற தலைப்பு நம்ம பார்த்துட்டு இருந்தோம். கடைசியா அந்த தலைப்புல இப்படி உலக சமாதானத்துக்கு எப்படி வந்து தியானம் சரியானதா வரும், அதுக்கு வந்து எப்படிப்பட்ட குருமார்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் எப்படி வித்தியாசப்படுத்தி அதுல சரியான குருநாதரை குருநாதரை தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிற விஷயங்களை பாபுஜி சொல்லிட்டு வந்தார். அதுல முக்கியமா ஒரு குருநாதரை தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் கூட அவர் எதுவும் அற்புதங்கள் செய்யலைன்னா நமக்கு வந்து அவர் மேல இருக்கிற ஒரு நம்பிக்கை வந்து போயிடுது. ஆனா அது மாதிரி இருக்காதீங்க. அற்புதங்களை ஒரு குருநாதர்கிட்ட எதிர்நோக்காம சத்திய நிலை மேல நம்ம கவனத்தை நிலைநிறுத்த வேண்டியது அவசியம். இப்பயும் கூட நம்ம மாஸ்டரை பத்தி பேசும்பொழுது மாஸ்டர் செய்த அற்புதங்களை பத்தி தான் நிறைய நம்ம பேசுறோம். அப்படின்னா அது வந்து வேற என்ன பேச முடியும், அதுதான் பேச முடியும் அதிகபட்சங்கிறதுனால பேசுறோம். ஒரு விதத்துல அன்பாக இருந்த போதிலும் கூட அந்த விஷயத்துல கவனத்தை விட்டுட்டு என்னுடைய மாஸ்டர் எந்த அளவுக்கு சத்திய நிலையோடு வந்து என்னை தொடர்பு கொள்ள வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத விஷயத்த சிந்திக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தார். எனவே அந்த கடைசி பாராவை திரும்பி படிச்சுட்டு போகலாம். அற்புதங்களை எதிர்நோக்காமல் சத்தியத்தின் மேல் நம் கவனத்தை நிலைநிறுத்துவது நல்லது. நமது நலனும் அதில் தான் உள்ளது. அற்புதங்கள் நிகழ்த்துவது மிக சாதாரணமான விஷயம் என்பதில் சந்தேகமில்லை. கீழ்மட்ட சாதனைகள் அடைய பெற்றுள்ள சாதாரண திறமை கொண்டவர்கள் பலராலும் அற்புதங்களை நிகழ்த்த முடியும். ஒரு சன்னியாசி அல்லது யோகியின் தரம் அற்புதங்களால் நிர்ணயிக்கப்படுவது இல்லை. மாறாக அற்புதங்களும் சித்து வேலைகளும் பலவீனமான அப்பாவி மக்களை தன் வலையில் சிக்க வைக்க போலி குருமார்களால் செய்யப்படும் திட்டமிட்ட ஏமாற்று வேலை ஆகும். இறுதி முடிவிற்கு வருவதற்கு முன்னதாக தான் தேர்ந்தெடுத்துள்ள ஆன்மீக நபர் ஆன்மீக பாதையில் சுய அனுபவம் பெற்றவராக இருக்கின்றாரா, திறமை மற்றும் தகுதி மிக்கவராக இருக்கின்றாரா என்பதையும் உறுதி செய்து கொள்ள வேண்டும். இதற்காக தொடர்ந்து அவரது தொடர்பில் இருந்து தனது அனுபவத்தின் மூலமும் நேரில் உணர்ந்தறிவதன் மூலமும் நடைமுறையில் விஷயத்தை அனுமானிக்க வேண்டும். பிராக்டிக்கலாக நம்ம அதை பார்க்கணும். இப்படி திருப்தி அடைந்தவுடன் நல்லதொரு நம்பிக்கையுடன் அவரை பின்பற்றி உறுதியாக அவரை சார்ந்திருக்க வேண்டும். ஆன்மீக வெற்றிக்கு இது மிகவும் அவசியமாகும். போக போக ஆன்மீக வாழ்வின் உயிரோட்டமாகிய பற்றுறுதி ஒருவரிடம் வளரத் தொடங்குகிறது. இப்பொழுது மாஸ்டரின் நினைவை தனது பின்னணியில் கொண்டு மாஸ்டரின் உருவமானது அவர் நினைவில் முக்கியத்துவம் பெற தொடங்குகிறது.
தடுமாறும் எண்ண ஓட்டங்களை வெற்றி கொள்வதில் மாஸ்டரின் நினைவு முக்கிய பங்காற்றும் ஒன்றாகும். மேலும் எளிதான வெற்றிக்கு இது தவிர்க்க இயலாததும் ஆகும். நினைவு கொள்ளுதல் இருக்கும் பொழுது அங்கு நினைக்கப்படுபவரும் அருகாமையில் இருந்தாக வேண்டும். தனது அன்பிற்குரியவரின் கதவுகளை தான் தட்ட ஆரம்பித்து விட்டதாக அபியாசி உணர்கின்றதொரு மட்டத்திற்கு அவரை இது இட்டுச் செல்கின்றது. தன் கதவை தட்டுபவர் பக்தி சிரத்தையுடன் தன்னை தேடி வந்திருக்கும் ஒருவர் என்பதை அந்த அன்பிற்குரியவர் கண்டறியும் பொழுது அன்பனை உள்ளே அழைத்து செல்ல தானே வாசலுக்கு வருகின்றார். இவ்வாறாக பாதையில் நமக்கு முட்டுக்கட்டையாய் இருக்கும் நமது வரையறைகள் உடைக்கப்பட்டு அவரை சென்றடைவதற்கான வழி நமக்கு திறக்கப்படுகிறது. இந்த இந்த விஷயத்திலையும் பாபுஜி இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றார். மாஸ்டருடைய கதவை நாம பல விதத்துல தட்ட முயற்சி பண்றோம். பெரும்பாலும் எப்படின்னா உலகாயத விஷயங்கள் மூலமாக அவருடைய கவனத்தை ஈர்க்க நம்ம முயற்சி பண்றோம். ஆஹ் நிறைய ஹெச்எஃப்என் பண்ணிட்டான், இல்லை வந்து நான் வந்து பயங்கரமா வந்து ஒரு ஆப் கிரியேட் பண்ணி எல்லாத்தையும் நான் இது பண்றேன், நான் வந்து இந்த விஷயத்த தெளிவா செஞ்சுட்டேன், நான் வந்து இந்த ஆசிரமத்துல ஒரு பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் முடிச்சிட்டேன், இது மாதிரி ஏதாவது ஒண்ணு செஞ்சு ஏதாவது ஒரு வித்தியாசமான முறையில ஒரு ஒரு பத்து லட்சம் மரக்கன்றுகள் நட்டுட்டேன், இப்படிலாம் சொல்லி நம்ம அவருடைய மனக்கதவை கவனத்தை ஈர்க்க முயற்சி பண்றோம். இதெல்லாம் ஒரு விதத்துல வெளிப்புறமாக அவருடைய கவனத்தை ஈர்க்குது. ஆனால் உண்மையான ஒரு அபியாசி எப்ப வந்து மாஸ்டருடைய கவனத்தை ஈர்க்கிறாரு அப்படின்னா, பக்தி சிரத்தையோடு அவர் தன்னை தேடி வந்திருக்கிறார் என்பதை ஒரு அன்பிற்குரியவர் கண்டறியும் பொழுது அந்த மாஸ்டரானவர் நம்முடைய கவனத்தை கவர முயற்சி பண்றவன் அது வந்து பக்தியினாலும் அன்பினாலும் தான் அந்த கவனமானது அவர் நோக்கி திரும்புது அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது தானே கீழே இறங்கி வருகின்றார். அன்பரை உள்ளே அழைத்து செல்ல தானே வாசலுக்கு வருகின்றார். அப்ப மாஸ்டர் நம்ம நோக்கி வரணும் அப்படின்னா அதை சாத்தியமாக்கக்கூடியது பக்தி மட்டும்தான் அப்படிங்கிற விஷயத்த இந்த இடத்துல ஒரு சூட்சுமமாக சொல்லுகிறார். இப்படி வரையறைகள் உடைக்கப்பட்டு அவரை சென்றடைவதற்கான வழி நமக்கு திறக்கப்படும் பொழுது இதன் அனுபவத்தை நாம் நடைமுறையில் பெறும் பொழுதுதான் முழுமையாக புரிந்து கொள்ள இயலும். இந்த நிலையில் ஒருவர் கடவுளின் குணநலன்களை தன்னுள் ஈர்க்க தொடங்குகிறார். இதன் பொருள் ஆதிமூலத்திலிருந்து இறங்கி வருகின்ற சூரிய ஒளிக்கு தற்பொழுது நாம் வந்துவிட்டோம் என்பது ஆகும். இந்த இடத்தை பார்க்கும் பொழுது இது வந்து ஒரு பாபுஜி சொல்ற ஒரு கண்டிஷன். இந்த கண்டிஷனை வந்து ஆல்ரெடி மாஸ்டர் வந்து நமக்கு ஒரு டெக்னிக்காக கொடுத்துருக்கிறார். என்ன சொல்லியிருக்காரு? இரவு நேரத்துல ஒரு மணிலேருந்து மூணு மணிக்குள்ளார நீங்க வந்து மாஸ்டருடைய குணநலன்கள் எல்லாம் எனக்குள்ளார ஈர்க்கப்படுகிறது அப்படின்னு நினைச்சு மெடிடேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ ரியலா வந்து ஒரு அபியாசிக்கு பற்றுறுதி ஏற்பட்டு அந்த பாதையில தொடர்ந்து வந்து மாஸ்டர் மீதான கவனம் எல்லாம் வந்து நல்லா செட் ஆகி ஒரு கான்ஸ்டன்ட் ரிமெம்பரன்ஸ் டெவலப் ஆகி அவருக்குள்ளார அந்த பற்றுறுதி அப்படிங்கிற விஷயம் ஏற்பட்டவுடனே தான் இது ஆட்டோமேட்டிக்கா வருது. ஆனா இந்த நிலைய தாஜி என்ன சொல்றாரு, ஆரம்பத்திலிருந்தே நம்ம வந்து முடியும் பொழுதெல்லாம், அதுக்காக டெய்லி உட்காருங்க அப்படின்னு அவர் சொல்லலை, எப்பொழுதெல்லாம் வந்து நமக்கு அந்த ஒரு மணிலேருந்து மூன்று மணிக்குள்ளார தூக்கம் கலைகிறதோ, என்னைக்கெல்லாம் வந்து அந்த நேரத்துல நமக்கு தியானம் பண்ணணும்னு தோணுதோ அப்பொழுதெல்லாம் மென்மையாக கண்ணை மூடிக்கொண்டு நான் வந்து மாஸ்டருடைய குணநலன்கள் எல்லாம், மாஸ்டருடைய எல்லா குணங்களும் எனக்குள்ளார ஆஹ் ஈர்க்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நம்ம மெடிடேட் பண்ணலாம். அது எத்தனை எவ்வளவு நேரம் பண்ணணும் அப்படின்னா ஒன்றும் கணக்கு கிடையாது. ஒரு நிமிஷம் பண்ணலாம், பத்து நிமிஷம் பண்ணலாம், ஒரு மணி நேரம் பண்ணலாம், பண்ணணும், அவ்வளவுதான். அப்படி பண்ணும் பொழுது இது வந்து நம்ம நேரடியாக அந்த மாஸ்டருடைய ஒளியின் மீது நம்ம வந்து நம்ம பயணம் செய்ய ஆரம்பிக்கிறோம். இதன் பொருள், ஆதி மூலத்திலிருந்து இறங்கி வருகின்ற சூரிய ஒளிக்கு நாம் தற்போது வந்துவிட்டோம் என்பதாகும். இவ்வாறாக நாம் ஆதி மூலம் வரை வந்து சேர்ந்து விட்டோம். இப்போது நாம் எல்லையில்லா மகா சமுத்திரத்தில் இருக்கிறோம். இங்கு நம் நீந்துதல் ஆரம்பமாகிறது. நம்மிடமிருந்து அனைத்தும் இங்கு விடைபெற்று விடுகின்றன. ஊமையாய் இருக்கும் ஆன்மீக தாகம் மற்றும் உள்ளடங்கியதொரு அமைதியின்மை ஆகியவற்றை நிறைவு செய்யும் வகையில் அதி சூட்சும சரணாகதி நிலையாக மாற்றம் பெற்றுவிட்ட நிலையான நினைவு ஒன்று மட்டுமே இப்போது நமக்குள்ள ஒரே உபாயம் ஆகும். ஒரு நாலஞ்சு வரியை சேர்த்து போடுறார். இதை படிக்கும்போது விஸ்பர்ஸ்ல பாபுஜி சொல்ற மாதிரி அப்படியே கலந்து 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 கோத்து வர்றோம்ல, அது மாதிரி வர்ற மாதிரி இருக்கு. ஊமையாய் இருக்கும் ஆன்மீக தாகம் அப்படின்னா ஆன்மீக தாகம் இருக்கும். அந்த ஆன்மீக தாகம் இருப்பது நமக்கு மட்டும்தான் இருக்கும், தெரியும், மற்றவங்க யாருக்குமே தெரியாது. ஊமையாய் இருக்கும் ஆன்மீக தாகம். இவர் ஆன்மீக நாட்டம் உள்ளவரா, இவர் ஆன்மீகத்துக்கான ஏக்கம் உள்ளவரா என்பதை நம்முடைய செயல்பாடுகளை வைத்து யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு வெளிப்புறமா இல்லாம உள்புறமாக அது மாறி இருக்கும். மற்றும் உள்ளடங்கியதொரு அமைதியின்மை. வெளியில பார்த்தா ரொம்ப அமைதியாக சாந்தமாக இருந்தாலும் கூட உள்ளுக்குள்ளார சத்திய நிலையை நோக்கி ஒரு முன்னேறக்கூடிய ஒரு தவிப்பு உருவாகி அந்த தவிப்பு வந்து ஒரு அமைதியின்மையா மாறிடும். இப்ப அது மையத்துல அமைதியின்மை இருக்கும். அது எதை நோக்கியதா இருக்கும்னா சத்திய நிலை நோக்கியதாக இருக்கும். உள்ளடங்கியதொரு அமைதியின்மை, ஊமையாய் இருக்கும் ஆன்மீக தாகம். இது ரெண்டும் இருக்கிற ஒரு கண்டிஷனை அந்த ரெண்டுக்கும் பதில் சொல்ற மாதிரியாக அதி சூட்சும சரணாகதி நிலையாக, வெளியிலேயே தெரியாது, எதுக்கு எடுத்தாலும் மாஸ்டர்னு சொல்ல மாட்டோம், உட்கார்ந்தா எந்திரிச்சா மாஸ்டர்னு சொல்றது அந்த மாதிரி பழக்கம்லாம் இருக்காது. ஆனா முழுக்க முழுக்க வந்து எல்லாமே அவர் விருப்பப்படிதான் நடக்குது அப்படிங்கிற ஒரு உணர்வோடு கூடிய சரணாகதி நிலையாக மாறி இருக்கக்கூடிய ஒரு நிலையான நினைவு. இந்த நிலையான நினைவோட கண்டிஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டாரு. இந்த கண்டிஷன் வரும்போது நிலையான நினைவு இருக்கிற ஒருத்தர் அதிசூட்சும சரணாகதி இருக்கும், உள்ளடங்கியதொரு அமைதியின்மை இருக்கும், ஊமையாய் இருக்கும் ஆன்மீக தாகம் இருக்கும். இப்படிப்பட்ட குணங்கள் உள்ள ஒரு நிலையான நினைவு மட்டுமே இப்போது நமக்குள்ள ஒரே உபாயம் ஆகும். இந்த மாதிரி ஒரு கண்டிஷனுக்கு எந்த விதமான ஈர்ப்போ சுவையோ இருக்காது. ஏன்னா மண்ணு மாதிரி அப்படின்னு நம்ம சொல்றோம். வெளியில எதுவுமே தெரியாது, எனக்கும் எதுவுமே உள்ளடங்கியது ஒரு ஒரு அமைதியின்மையை தவிர வேற எதுவுமே இருக்காது. சரணாகதியாவது வந்து ஒரு ஜனரஞ்சகமா இருக்குமானா இருக்காது, அதுவும் சூட்சும நிலைமைக்கு போயிடுது. மாஸ்டர் மீது இருக்கிற நிலையான நினைவு வந்து மாஸ்டருடைய பிரசன்னத்தை அப்படியே உணர்ற மாதிரி பக்கத்துல இருக்கிற மாதிரி இருக்குமானா அப்படியே இல்லை. அப்ப எந்த விதமான ஈர்ப்பு சுவை எதுவும் இல்லாத ஒரு நிலையாக இது இருக்கும். ஆனால் இந்த நிலையிலிருந்து ஒரு நொடி பொழுது கூட விலக விரும்பாத ஒரு வினோதமான ஈர்ப்பு மட்டும் அதில் இருக்கும். சரி, அந்த கண்டிஷனை விட்டு நகரலாம் அப்படின்னா மனசு விரும்பாது. என்னை பொறுத்தவரை என் வாழ்க்கைக்கு ஈடாக கூட இதை நான் விலை போச ஒருபோதும் விழைய மாட்டேன். இதுதான் வந்து சாரிஜி கிட்ட பாபுஜி கேட்கிறாரு. ஆஹ் அப்போ வந்து சாரிஜி சொல்றாரு, ரொம்ப இப்போ வந்து நான் உன்னை உயரமான ஒரு நிலைமையில வச்சுட்டேன் அப்படிங்கும் பொழுது, ஆஹ் ஒண்ணுமே இல்லையே மண்ணு மாதிரி இருக்குதே அப்படின்னு சொன்னா, ஆஹ் ஆமா மண்ணு மாதிரி தான் இருக்கும் அப்படின்னா நான் எடுத்துருவான்னு கேட்டா, இல்ல இல்ல இருக்கு எடுக்க வேண்டாம் ஆஹ் அப்படின்னு அவர் சொல்றாரு. அந்த மாதிரி ஒரு நிலைமை தான், அதை எடுத்துட்டீங்கன்னா என்னுடைய உயிரே போயிடும், எனக்கு எடுக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. அதைத்தான் நான் ஒரு பாபுஜி இதுல சொல்றார், என் வாழ்க்கைக்கு ஈடாக கூட இதை நான் விலை பேச ஒருபோதும் விழைய மாட்டேன். இருப்பினும் தூய்மை, அமைதி மற்றும் ஆனந்தம் ஆகியவையும் கூட விடைபெற்றுவிட்ட சத்தியத்தின் தொடக்க நிலை இது.
எல்லாம் சொல்லிட்டு கடைசியா வந்து எதுல சொல்றாருன்னா, இது சத்தியத்தின் தொடக்க நிலை, சத்தியம் உதயமாகின்ற நிலை அப்படிங்கிறார். தூய்மை, அமைதி மற்றும் ஆனந்தம் ஆகியவை கூட விடை பெற்றுவிட்டும். இந்த சூழ்நிலையில நம்ம தியானத்துல எதிர்நோக்கக்கூடிய அந்த ஒரு சந்தோஷம் கூட, அந்த அமைதி கூட, அந்த பரிபூர்ண தூய்மை கூட நம்முடைய நோக்கத்திலிருந்து மாறி போயிடும். இப்ப எதுக்கும் ஒன்று ஒன்று ஒன்றுமே இல்லாத சுத்தமான பரிபூர்ணமான சத்திய நிலையை பற்றிய ஒரு எண்ணம் மட்டும்தான் எனக்குள்ளார இருக்கும். இதுதான் சத்தியத்தினுடைய தொடக்க நிலை அப்படின்னு சொல்றாரு. இப்போது இறைவ இப்பொழுது ஒருவர் இறைவனில் தன்னை இழந்து விட்டவராகவும் வேறொருவர் பொருள் உலகில் இறைவனின் வெளித்தோற்றத்தில் மூழ்கியவராகவும் உள்ளார் எனில் இந்த இருவரும் எதை பெறுவார்கள்? ஒருவர் சத்தியத்தை பெறுவார், மற்றொருவர் அதன் போலியை பெறுவார். இதற்கு இறைவனை குற்றம் சொல்ல முடியுமா? எது ஒண்ணுல ஆழ்ந்து போய் அதுக்காக முயற்சி பண்ண பொழுது ரெண்டுமே கிடைக்குது. உதாரணத்துக்கு வந்து சாதாரணமாகவே எல்லாம் சொல்லுவாங்க, நீங்க வந்து பணத்து மேல தியானம் பண்றீங்க, வாழ்க்கையில முன்னேறணுங்கிற விஷயத்து மேல தியானம் பண்றீங்க, அதுவும் அதை பத்தி சிந்திச்சுட்டு இருந்தா அதுவும் தியானம் தான், அதுவும் நடக்கதான் நடக்கும். எதை நினைக்கிறோமோ அது நடக்கதான் செய்யுது. ஆனா இறைவனை நினைத்து இறைவனில் தன்னை இழந்து விட்டவருக்கு உண்மையான சத்திய நிலை, ரியாலிட்டி கிடைக்கும். இன்னொருத்தருக்கு அதனுடைய ரிஃப்ளெக்ஷனா இருக்கக்கூடிய வெறும் பிம்பங்களாக தோன்றக்கூடிய உலகாயுத விஷயங்கள் கிடைக்கிறது. இப்ப யார் எதை பெறுகிறார்கள் அப்படிங்கிறது இறைவனை பொறுத்தது இல்லை, அவங்க உங்களுடைய நோக்கத்தை பொறுத்தது. அப்போ ஒரு குருநாதரை சார்ந்து இருப்பவங்க உலகாயுத விஷயங்களுக்காக சார்ந்து இருக்கும் பொழுது மாஸ்டர் அதையும் தான் கொடுக்குறாரு. ஆனா என்ன வித்தியாசம்? நீங்க சத்திய நிலைக்காக சார்ந்து இருக்கும் பொழுது சாரம் உங்களுக்கு கிடைக்குது, ஒரிஜினல் என்னவோ அது கிடைக்குது. மற்ற விஷயங்களுக்காக சார்ந்திருப்பவருக்கு அந்த ஒரிஜினலுக்கு ஒரிஜினலுடைய பிம்பம் அது கண்ணாடியில தெரிஞ்சா எப்படி இருக்கும், அது மாதிரியானதுதான் கிடைக்குது அப்படிங்கிற அதன் போலியை, அதனுடைய டூப்ளிகேட்டை அவர்கள் பெறுகிறார்கள். இதற்கு இறைவனை குற்றம் சொல்ல முடியுமா? நிச்சயமாக முடியாது. இரண்டிலும் உள்ள தெய்வீக பிரவாகம் ஒன்றேதான் ஆகும். அது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எல்லாமே இறைவனுடைய படைப்பிலிருந்து உருவானது அப்படிங்கிறதுனால இரண்டிலும் தெய்வீக பிரவாகம் ஒன்றுதான். ஆனால் ஒவ்வொருவரும் தங்கள் திறமைக்கும் தகுதிக்கும் ஏற்றவாறு அதனை பெற்றுக்கொள்கின்றனர். அனைவருக்கும் உரித்தான ஒரே மாஸ்டரான இறைவனுடன் அனைவரும் தொடர்பு கொண்டவர்கள் என்ற உணர்வுடன் உயர்வு தாழ்வு என்ற எண்ணமோ அல்லது பெருமை சிறுமை என்ற உணர்வோ ஒரு சிறிதுமின்றி எனது அனைத்து சகாக்களுடனும் ஒன்றிணைந்திருக்கும் ஒருவனாகவே நான் என்னை கருதி கொள்கிறேன். இதுதான் நமக்கு ஏ பாயிண்ட் மெடிடேஷனாக சொல்லப்படுகிறது.
ஆனா பாருங்க, அனைவருக்கும் உரித்தான ஒரே மாஸ்டரான இறைவனுடன் அனைவரும் தொடர்பு கொண்டவர்கள் என்ற உணர்வுடன், உயர்வு தாழ்வு என்ற எண்ணமோ பெருமை சிறுமை என்ற உணர்வோ ஒரு சிறிதும் இன்றி எனது சகாக்களுடன் ஒன்றிணைந்திருக்கும் ஒருவனாகவே நான் என்னை கருதி கொள்கிறேன். இந்த மாதிரியான ஒரு உணர்வு தான் நம்ம ஏ புள்ளி தியானத்திலையும் சொல்றோம். எல்லாம் வந்து இறைவன் அளித்த பரிசு அப்படின்னு பெண்களுக்கு சொல்ல சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி. அதே மாதிரி நாங்கள் அனைவரும் சகோதர சகோதரர் சகோதரிகள். அப்ப ஏற்றத்தாழ்வு கிடையாது, பெருமை சிறுமை கிடையாது. அனைத்து சகாக்களிடம் ஒன்றிணைக்கும் ஒன்றிணைந்திருக்கும் ஒருவனாகவே நான் என்னை கருதி கொள்கிறேன். இதை தான் நமக்கும் பிராக்டிஸா கொடுக்குறார். உண்மையில் மனித நிலையில் உள்ள ஒருவர் மனித சமுதாயத்தில் பெயரும் புகழும் வாய்ந்தவராக இருப்பினும் அவர் உண்மையில் மிகச் சிறியவராக இருத்தல் கூடும். அவரது தனிப்பட்ட திறமையை பார்க்கும் பொழுது அவர் பூஜ்ஜியம்தான் என்றாலும் அவரது சிறுமையே அவரது பெருமையை உள்ளடக்கிய ஒன்றாக இருக்கலாம். ஆளை கா ஆளை பார்த்து எடை போடாதீங்க. ஒரு மனித சமுதாயத்துல பெயரும் புகழும் வாய்ந்தவராக இருந்தால் கூட அவர் வந்து ரொம்ப ஒரு எளிமையானவராக, வெளியில தெரியாதவராக, அந்தஸ்து இல்லாதவராக இருக்கலாம். அவருடைய தனிப்பட்ட திறமை பார்த்தா அவருக்கு ஒண்ணுமே இல்லாம இருக்கும். அவருக்கு நல்லா படிப்பு இல்லாம இருக்கும், அவர்கிட்ட நல்ல ஒரு எந்த ஒரு ஸ்கில்லுமே இல்லாம இருக்கும். ஆனால் அதை பார்த்து நீங்க எடை போடக்கூடாது. பூஜ்ஜியம் என்பது அதற்கானதொரு முக்கியத்துவத்தை பெற்றுள்ளது. ஒரு எண்ணுடன் பூஜ்ஜியம் சேர்க்கப்படும் பொழுது பூஜ்ஜியம் அந்த எண்ணின் மதிப்பை பத்து மடங்காக்குகிறது. பக்தி நம்மை இறுதியில் கொண்டு சேர்க்கக்கூடியது. இந்த நிலைக்குத்தான் என் இதயத்தை உங்கள் அனைவருக்கும் ஒரு விளையாட்டு திடலாக அர்ப்பணித்துள்ளேன். மீண்டும் இதை படிக்கிறேன். உண்மையில் பார்க்கும் பொழுது அவரது தனிப்பட்ட திறமையை பார்க்கும் பொழுது அவர் பூஜ்ஜியம்தான் என்றாலும் உண்மையில் அவரது சிறுமையே அவரது பெருமையை உள்ளடக்கிய ஒன்றாக இருக்கலாம். பாபுஜியை பார்க்குற யாரும் வந்து அவர் ஒரு பெரிய ஆன்மீகவாதி அப்படின்னு ஒத்துக்க முடியாது அப்படிங்கிறத சாரிஜி நிறைய இடத்துல சொல்லியிருப்பார். அவருக்கு எந்த விதமான ஒரு ஆஹ் குணாதிசயத்திலேயோ மற்றதுலயோ அவர் வந்து ஒரு பர்ஃபெக்டா தெரியறதே இல்லை. ஆஹ் எப்படி தெரியறது இல்லை அப்படின்னா, ஆஹ் அவர் வந்து அவரோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அது மாதிரி இருக்கும். ரெண்டாவது வந்து அவர் வந்து எனக்கு எதுவும் தெரியல அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்லுவார் எப்பயும். எல்லாம் என் மாஸ்டர் கொடுத்தது அப்படிங்கிறத சொல்லுவார். இன்னும் சொல்ல போனா தத்துவ விதமான விளக்கங்கள்லாம் கேட்கும் பொழுது அவர் வந்து என்னை விட கே சி வரதாச்சாரியார் நல்லா சொல்லுவாரு அப்படின்னு சொல்லக்கூடியவர். தன்னுடைய குரு, தன்னுடைய சிஷ்யன் ஒருத்தன் வந்து இதெல்லாம் பத்தி சொல்லுவான், எனக்கு தெரியாது அப்படின்னு கூட சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் இருந்தார்.
அப்ப தன்னை ஒரு பூஜ்ஜியமாகத்தான் அந்த மாதிரி மனிதர்கள் வெளிப்படுத்துறாங்க. ஆனா பூஜ்ஜியத்துக்கு ஒரு ஒண்ணுக்கு பக்கத்துல பூஜ்ஜியத்தை சேர்த்துக்கிட்டே போகும் பொழுது எப்படி அதனுடைய மரியாதை அதிகமாகுது அப்படிங்கிற மாதிரி சத்திய நிலைக்கு பக்கத்துல அந்த பூஜ்ஜியங்கள் சேரும் பொழுது அது பல மடங்கு பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு எண்ணுடன் பூஜ்ஜியம் சேர்க்கும் பொழுது பூஜ்ஜியம் அந்த எண்ணின் மதிப்பை பத்து மடங்கு ஆக்குகிறது. பக்தி நம்மை இறுதியில் கொண்டு சேர்க்கக்கூடியது இந்த நிலைக்குத்தான். எந்த நிலைக்கு? அந்த பத்து மடங்காக மாறிய அந்த பூஜ்ஜிய நிலைமைக்கு தான் நம்மளை கொண்டு போகுது, ஒரு இன்மை நிலைக்கு தான் நம்மளை எடுத்துட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து பாபுஜி தன்னுடைய கண்டிஷனை பத்தி சொல்றாரு. என்னுடைய இதயத்தை உங்கள் அனைவருக்கும் ஒரு விளையாட்டு திடலாக அர்ப்பணித்து உள்ளேன். ஒருவர் இதை பொழுதுபோக்கு திடலாக உபயோகிக்கின்றாரா? பைத்தியக்காரன் போன்று தான் எங்கும் இங்கும் சுற்றித் திரிவதற்கான ஒரு சாரமற்ற பரந்த வெளியாக உபயோகிக்கின்றாரா என்பது பற்றி கவலை இல்லை. தன் விருப்பப்படி எப்படி வேண்டுமானாலும் ஒருவர் இதை உபயோகிக்கட்டும். எவனும் இங்கே இலவசமாக குடியேறலாம். ஒருவர் தனது பிரதிபிம்பத்தையும் மற்றொருவர் தனது அன்பிற்குரியவரையும் காணக்கூடிய இடமாகும் இது. என்ன ஒரு அற்புதமாக சில விஷயங்கள் சொல்றாரு. இது கீழே இறங்கி பார்த்தோம்னா நம்ம இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்மளுடைய மனதை தயார்படுத்தியிருக்கோமா அப்படின்னு கேள்வி கேட்டுக்க முடியும். என்னுடைய இதயத்தை உங்களுக்கு ஒரு விளையாட்டு திடலாக அர்ப்பணிக்கிறேன். நீங்க யார் வேணாலும் வாங்க, வந்து இதை எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கிங்க. உங்களுடைய பொழுதுபோக்கு, நீங்க நினைச்சப்ப வந்து உங்களுக்கு ஒரு பொழுது போலனா வந்து உட்கார்ந்து தியானம் பண்ற ஒரு சூழ்நிலையாகவாவது எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஏதோ ஒன்றை தேடிட்டு இங்கேயும் அங்கேயும் அலைஞ்சு அந்த காட்டுக்கு போவோமா இந்த குகைக்கு போவோமா அப்படின்னு ஒரு அட்வென்ச்சரஸ் ஆக்டிவிட்டிஸோட திரியிற நீங்களா இருந்தா ஒரு பைத்தியக்காரன் போன்று எங்கும் அங்கும் சுற்றி திரிவதற்கான ஒரு சாரமற்ற பரந்த வெளியாக இதை பயன்படுத்துறீங்க பயன்படுத்திங்க. எனக்கு ஒன்றும் கவலை கிடையாது. என்னுடைய ஹார்ட்டை நான் உங்களுக்கு தர்றேன். தன் விருப்பப்படி எப்படி வேண்டுமானாலும் இதை உபயோகிக்கட்டும், என் இதயத்தை உபயோகித்துக் கொள்ளட்டும். யார் வேண்டுமானாலும் என்னுடைய இதயத்துக்கு வரலாம். நீங்க நல்லவரா இருக்கலாம், கெட்டவரா இருக்கலாம், மத நம்பிக்கை உடையவரா இருக்கலாம், இல்லாதவரா இருக்கலாம், என்னை விரும்புவராக இருக்கலாம், என்னை வெறுப்பவராக இருக்கலாம். எப்படிப்பட்டவராக இருந்தாலும் என்னுடைய இதயத்திலே உங்களுக்கு இடம் உண்டு. அப்படி என் இதயத்துக்கு வர்ற ஒருத்தர் தன் அன்பிற்குரியவரை காணக்கூடிய இடமாகவும் இந்த இதயம் இருக்கும். அல்லது தன்னையே சுய கௌரவத்தோடு சுய பெருமையோடு நான் பாரு எப்படிப்பட்டவன் அப்படின்னு தன்னுடைய பிரதிபிம்பத்தையே பிரதிபலிச்சுக்கிறதுக்காகவும் இங்க வரலாம். அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. எப்படியாக இருந்தாலும் ஒரே சீராக இருத்தல் என்பதுதான் இயற்கையின் தன்மையாகும். ஒவ்வொருவரும் அவரவரது பங்கினை பெறுகிறார்கள். இப்ப இவங்க எல்லாருக்கிட்டையும் இயற்கையின் தன்மை என்னவோ அதுதான் என் இதயத்தோட தன்மையும். இவங்க அனைவர்கிட்டையும் நான் என்னுடைய அணுகுமுறை ஒரே மாதிரியாகத்தான் இருக்கு. அப்புறம் ஏன் ஒருத்தர் வந்து ஆன்மீகத்துல முன்னேறாரு, ஏன் ஒருத்தருக்கு தன்மை மாற்றம் ஏற்படுகிறது, ஏன் ஒருத்தர் மென்மையாகிறாரு, ஏன் ஒருத்தர் மற்றொருவர் அப்படியே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா ஒவ்வொருவரும் அவரது பங்கினை பெறுகிறார்கள். இது எப்படின்னா அவங்கவுங்களுடைய முயற்சிக்கும் அவங்கவுங்க எதுக்காக வர்றாங்க, யார் யார் என்னென்ன பங்கினை பெறுகிறார்கள். பொழுதுபோக்கு திடலாக உபயோகிக்கிறவர் அதுக்கான பங்கினை பெறுகிறார். ஒரு பைத்தியக்காரன் போன்று சுற்றி திரிபவர் அவருக்கான பங்கினை பெறுகின்றார். ஒருவர் வந்து தன்னுடைய பிரதிபிம்பத்தை பார்க்கறதுக்காக இங்கே குடியேறினவர் தன்னுடைய பிரதிபிம்பத்தை மேலும் மேலும் நல்லா பார்க்கிறார். அன்பிற்குரியவரை காண வேண்டும்ங்கிற பக்தியோடு இங்கே வரக்கூடியவர் அதுலேயும் வருகின்றார். இறைவன் ஒரே சீரான குணமுடையவர் என்றும் சம நோக்கு சமதர்ஷி உடையவர் என்றும் சொல்லப்படுபவர். அதனால அவருக்கு வந்து அங்க அந்த நிலையிலிருந்து பார்க்கும் பொழுது நல்லவர் கெட்டவர், இவர் வந்து உண்மை சொல்றவர் பொய் சொல்றவர், இதெல்லாம் கிடையாது. அதுதான் மாஸ்டருக்கும். நம்ம என்ன பண்றோம்னா மாஸ்டர்கிட்ட மற்றவங்களை பற்றிய குறைகளை எடுத்து சென்று சொல்லி இவங்க தப்பு பண்றாங்கன்னு சொல்ல விரும்புறோம். ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லெவல்ல இது கரெக்டு. ஆனா வந்து அதுக்கு மேற்பட்ட நிலைகள்ல நீங்க பார்க்கும் பொழுது ஒரு குருநாதர் வந்து நல்லது கெட்டது, நல்லவர் கெட்டவர், சரியானவர் தவறானவர்லாம் வந்து அங்கிருந்து பார்க்கப்படுவதில்லை. அனைத்தையும் வந்து இயக்கமாகவும் ஒரு சத்திய நிலையுடைய வெளிப்பாடாகவும் ஆஹ் இயற்கையினுடைய படைப்பாகவும் ஒரே நோக்கத்தில் பார்க்கக்கூடியவர் தான் இறைவன். அப்ப இறைவன் ஒரே சீரான குணமுடையவர், சமநோக்குடையவர் என்று சொல்லப்படுபவர்னா உண்மையான மாஸ்டர் ஒருவரும் கூட தன் இதயம் முழுவதையும் ஒரே சீரான உணர்வு நிரம்ப பெற்றவராக இருத்தல் வேண்டும். அவருடைய இதயம் எல்லாருக்காகவும் ஒரே மாதிரியாகத்தான் துடிக்கும். ஒரே மாதிரியான உணர்வு தான் அந்த இதயத்துல இருக்கும். ஆனா வந்து மாஸ்டருக்கே துரோகம் பண்ணக்கூடிய ஒரு ஆளாக இருந்து அவருக்கு வந்து அவருடைய எல்லா விஷயத்திலையும் அவரை எதிர்க்கக்கூடிய ஆளாக இருந்து நான் போய் மாஸ்டரை பார்த்தாலும் அவருடைய இதயம் எனக்கான அன்பை பொழியத்தான் செய்யும். அதனாலதான் எல்லா மாதிரியான மிஷன்ல இருக்கிற எல்லாருமே வந்து அங்க போய் உட்கார்ந்து டிரான்ஸ்மிஷன் வாங்க முடியுது.
இவர் சொல்லுவார், இவரெல்லாம் இவ்வளவுக்கு இருக்கிறாரு, இவருக்கெல்லாம் எப்படி டிரான்ஸ்மிஷன் கிடைக்குது, இவரெல்லாம் எப்படி மாஸ்டர் ஏத்துக்கிறாரு அப்படிங்கிற கேள்வி நமக்கு பல நேரங்கள்ல பலரை பார்க்கும் பொழுது ஏற்படுவது உண்டு. அதுக்கு இதுதான் பதில். ஒரு குருநாதருடைய இதயமானது சமநோக்கு உடையது. அது எல்லாரையும் ஒரே மாதிரியாக பார்க்கிறது, அதுல வித்தியாசம் எதுவும் இல்லை அப்படிங்கிறதுதான். அப்படிப்பட்ட ஒரு உணர்வு நிரம்பப்பட்டவராக இல்லை அப்படின்னா அவர் குருநாதர் என்கின்ற பணிக்கு சிறிதும் தகுதியற்றவராக ஆகிவிடுகின்றார் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இந்த மாஸ்டரின் ஆதரவு அப்படிங்கிற டாபிக்கை முடிக்கிறோம். இப்ப கடைசியா என்ன சொல்ல வர்றாரு, மாஸ்டருடைய ஆதரவு அப்படிங்கிறது யாருக்கு இருக்குங்கிறத சொல்லிதான் முடிக்கிறார். கடைசியா யாருக்கு மாஸ்டருடைய ஆதரவு இருக்கு, எப்படிப்பட்ட குணாதிசயம், எப்படிப்பட்ட விருப்பம், எந்த மாதிரியான தகுதி உடையவராக இருந்தாலும் அத்தனை பேருக்கும் என்னுடைய ஆதரவு உண்டு. என் இதயத்துல நீங்க இலவசமாக குடியேறுங்கள். உங்களுடைய எந்த உணர்வுகளையும் நீங்க ஒதுக்கிக்க வேணாம், அதோடய வாங்க, வந்து கொஞ்சம் கொஞ்சமா மாற முயற்சி பண்ணுங்க. நீங்க எதுக்காக இங்க வரீங்களோ என் பங்குக்கு என்னுடைய இதயம் அதை கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கிறது. ஆனா பக்தி சிரத்தையோடு அன்பிற்குரியவரை காண வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோட வந்தீங்கன்னா கட்டாயமாக அன்பிற்குரியவரை நீங்கள் காணக்கூடிய ஒரு இடமாக என்னுடைய இதயம் இருக்கிறது. என்னால உங்கள்கிட்ட வேறுபாடோட நடக்க முடியாது. ஏன்னா இறைவன் எப்படி ஒரு சமதர்சியோ அதே மாதிரிதான் ஒரு குருநாதரும் இருக்க முடியும். அப்ப உலகத்துல உள்ள எல்லாரையும் ஒரே சமமாக ஏற்ற தாழ்வின்றி கருதுகிறேன் நானு. என்னுடைய உணர்வு நிலையில எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க. சகோதர சகோதரிகளான ஒரு உணர்வோட தான் நான் எல்லாரையும் பார்க்கிறேன் அப்படின்னு மாஸ்டர் சொல்லியிருக்காரு. இப்போ இப்படிப்பட்ட ஒரு ஆதரவு மாஸ்டர்டேருந்து நமக்கு கிடைக்குது. அந்த ஆதரவை நம்ம பயன்படுத்தி கொள்ளும் பொழுது நமக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டா, நமக்குள்ளார நம்ம இருக்கிற வேறுபாடுகளை நம்ம எடுத்துக்கிட்டே போறோம் மாஸ்டர்ட்ட. இவங்களுக்கெல்லாம் கிடைக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் கிடைக்கக்கூடாது, இவங்க சரியானவங்க, இவங்க தவறானவங்க, நல்லா செய்யறவங்க, தியானம் பண்றவங்க, இவங்க இதயங்கள்லாம் நல்ல இதயங்கள் அப்படின்னு எல்லாம் ஒரு வேறுபாடான ஒரு உணர்வோட எல்லாரையும் பார்த்துக்கிட்டு நான் குருநாதர்கிட்ட போகும்பொழுது என்னுடைய இதயம் அவருடைய உணர்வு நிலையை பிரதிபலிப்பது இல்லை. அதனால குருநாதருடைய ஆதரவை முழுமையாக அப்படியே பெறணும்னா மாஸ்டர் சொன்ன இந்த கடைசி பாராவை திருப்பி திருப்பி நம்ம அப்பப்ப படிக்கணும். சமதர்சியாக என்னுடைய இதயம் மாற வேண்டும். இப்ப கூட காலையில நம்ம இப்ப பண்ண போற தியானத்துல எல்லாரையும் வந்து அவங்க எந்த விதமான வேறுபாடும் இல்லாம அத்தனை பேரையும் என்னுடைய சகாக்கள் அப்படின்னு பாபுஜி சொன்னார் இல்லையா, அதே மாதிரி ஒரு உணர்வோட எல்லாருக்காகமான ஒரு பிரார்த்தனையாக எல்லாரையும் அந்த நிலைமைக்கு கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தோட நம்மளுடைய காலை தியானத்தை இன்னைக்கு நம்ம தொடரலாம்.